வணக்கம் சார். நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க இல்லையா? இன்றைய கேள்வி, சொந்த வீடு. சொந்த வீடு அப்படிங்கிறது நிச்சயமா எல்லாருடைய கனவுமா இருக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட சொந்த இல்லம் அமைய ஒரு பரிகாரம் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய பதிவிற்கு செல்வோம். சொந்த வீடு, வீடு கட்டணும், வீடு வாங்கணும், என்ன பண்ணினா எனக்கு அந்த யோகம் உருவாகும்னு பார்க்குறப்போ, சொந்த வீடுங்கிறது எல்லாருக்குமே உண்டான ஒரு கனவுங்க. பாரதியார் கூட அதை கனவாக பாடிட்டார். காணி நிலம் வேண்டுமடி பராசக்தி என கேட்கிறார். காணி நிலம் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்கிறார். அங்கு தூணில் அழகியதாம் நன்மாட கூடங்கள் வேண்டும், காணி நிலத்தினிடையே, காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும், கேணி இருக்க வேண்டும், அங்கே ஒரு கிணறு இருக்கணும் மாமா, 12 தென்னை மரங்கள் சுற்றி இருக்கணும் மாமா, காற்று நிறைந்த வீடு, காற்று நிறைந்த வீடு இருக்கணும், தென்றல் வந்து என்னை தழுவ வேண்டும்னார். அப்போ இப்படி தான் நமக்கு ஒரு கனவு வீடு எப்படி இருக்கணுங்கிறத நம்ம தமிழ் பாட்டன் பாரதி சொல்கிறான் இல்லையா? எப்படி சொல்கிறான்? காணி நிலம் வேண்டுமடி அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் ஒரு காணி நிலம் வேண்டும். 16 தென்னை மரம் இருக்கோ இல்லையோ, ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடா அல்லது ஒரு சின்னதாக ஒரு குடித்தனம் ஒன்று குடிசையாவது வேணுங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு கனவு இல்லையா? கனவு இல்லம், இல்லம்ங்கிறது மிகப்பெரிய, அதனால இல்லம்னு வச்சான். இல்லாமையும் போயிடக்கூடாது, இல்லமாக இருக்கணுங்கிறது. இல்லம் என்பது என்ன? அதுதான் சொந்த வீடு கட்ட வேண்டும்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இது. இதை எந்த கோவில் எந்த ஒரு தெய்வம் நிறைவேற்றி கொடுக்கும்னா சிறுவாபுரி முருகன். சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு ஒரு முறை போகணும். ஒரு தடவை போய் அந்த முருகனை மனதார பிரார்த்தித்து, அந்த கோவிலில் எல்லா கோவில்லையும் பார்ப்பீங்க, கல் மேலே கல் மேலே இந்த அடுக்கி வச்சுட்டு வருவாங்க. ஏன்னா நமக்கு வீடு கட்டணுங்கிறதுக்கு. அப்படி அங்கு சென்று இந்த கல்லை அடுக்கி வைத்து விட்டு, சிறு சிறு கல்லை அடுக்கி வைத்தால் போதும் அப்படிங்கிறாங்க. இந்த சிறுவாபுரி முருகன் அருணகிரிநாதரனால் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம் இந்த சிறுவாபுரி முருகன் கோயில். இது வெறும் வீடு கட்டுற பாக்கியத்தும் இல்லை, திருமண தடையையும் நீக்கக்கூடிய ஒரு கோவிலாக இருக்குது. இந்த அருணகிரிநாதர் அங்கே ஒரு பதிகத்தை பாடி, அந்த பதிகத்தை நம்மளும் கூட தினமும் வீட்டில் தொடர்ந்து 27 வாரங்கள் பாட வேண்டும். சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு ஒரு தடவை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு முடிஞ்ச ஒரு புது செங்கல் வாங்கிட்டு போங்க. ஏன்னா வீடுங்கிறது காலபுருஷ விதி தத்துவப்படி 4ஆம் இடமாக சந்திரனை குறிக்கக்கூடியது கடகராசி. இந்த கடகராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு.
அப்போ குரு யார்? பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன். அங்கே நீச்சமாகிறவர் யார்? செவ்வாய் பகவான். அப்போ குரு உச்சமாயிருக்கு, அவன்தான் அந்த 4ங்கிற வீடு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவனாக குரு பகவான் இருக்கான். அப்போ சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு சென்று ஒரு புது செங்கல் ஒன்று வாங்கிட்டு போய் அந்த முருகனுடைய பாதத்திலே வைத்து பூஜை பண்ணி, அல்லது அந்த முருகன் கிட்ட வச்சு பாதத்தில் வச்சு கொடுங்க, என்ன கஷ்டம், அங்கே இறைவன் இடத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்த அந்த செங்கலுக்கு நல்லா தண்ணி பன்னீர் எல்லாம் போட்டு அபிஷேகம் பண்ணி சந்தனம் வச்சு குங்குமம் பொட்டு வச்சு அதை சுவாமி உங்கள் குலதெய்வ படத்து முன்னாடி வச்சுட்டு நம்மளுடைய வீடு கட்டணுங்கிற அந்த பிரார்த்தனை நிறைவேறும் வரை அந்த செங்கலுக்கு நம்ம தினமும் கூட அதை இறையாக நினைத்து பூஜித்து வர நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே அருணகிரிநாதர் சிறுவாபுரி முருகன் கோவிலிலே அந்த ஒரு பதிகத்தை பாடியிருக்கார். அந்த பதிகத்தையும் கூட நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணீங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயில் பதிகம், அருணகிரிநாதர் பதிகம்னு போடுங்க, அந்த பதிகம் வரும். அதை தினமும் உங்கள் வீட்டில் முருகன் படம் வச்சு அந்த முருகன் படம் முன்னாடி அந்த செங்கல்னு சொன்னேன், அதையும் வச்சு தினமும் நீங்கள் அதை பாராயணம் செய்து வர விரைவில் உங்களுக்கு இந்த கனவு இல்லம், இல்லம்ங்கிற விஷயம் இருக்கு இல்லையா? எனக்கு நாம் பாரதியார் சொன்ன மாதிரி நெடுவுனிலே ஒரு மாளிகை கட்டித்தர வேணும். யார் கட்டித்தரணும்? காளி வந்து கட்டித்தரணுங்கிற. காணி நிலம் வேண்டும்படி பராசக்தியினர். யார்? பராசக்தி வந்து அவளுக்கு மாளிகை கட்டித்தரணுமாமா. அப்போ அதே தான் தெய்வத்தால் ஆகாதனிடம் தன் முயற்சி முயற்சித்தன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த தெய்வம் நமக்கு நின்று அந்த மாதிரி பாரதி கேட்ட மாதிரி சிறுவாபுரி முருகனுடைய வழிபாடு, சிறுவாபுரிக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வர. சார் எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற கோயிலை சொல்லுங்கம்பிங்க. இந்த விஷயத்துக்கு இந்த டாக்டர் தான் பார்க்கணும், அவர் தான் ஸ்பெஷலிஸ்ட்டு. யார்? சிறுவாபுரி முருகப்பெருமான். அவரை போய் பார்த்து அங்கே வணங்கி இந்த செங்கலை எடுத்து வந்து வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. கண்டிப்பாக என்கிட்ட காசே இல்லை, பணமே இல்லை, எனக்கு போய் அமையுமான அவநம்பிக்கை சொல்களையும் இந்த வேண்டாத விஷயங்களையும் பேசாதீங்க. முயற்சித்து தான் பாருங்களேன். இந்த அவநம்பிக்கை பட்டு பட்டு தான் வாழ்க்கையில் தோற்று போயிடுவோம். எனக்கு போய் கிடைக்குமா, எனக்கு இது நடக்குமா, ஏன் நடக்கக்கூடாது? இறைவன் கண்டிப்பாக முயற்சி திருவினையாக்கும் தானே. அப்போ அந்த முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி சொந்த வீடு கட்டும் யோகத்தை தரக்கூடிய சிறுவாபுரி முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு சொந்த வீடு யோகத்தை மற்றும் திருமண தடை இருந்ததுன்னா அதையும் நீக்கக்கூடியதாக இந்த சிறுவாபுரி முருகன் கோவிலினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதே போல் அங்கு அந்த அருணகிரிநாதருடைய அந்த பதிகம் அதை படித்து பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நம்ம இந்த அவநம்பிக்கை இல்லாமல் உங்களுக்கு சொந்த வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு எதுவுமே இல்லை, கையில் ஒத்த பைசா இல்லைன்னு சொல்லுவோம். என்றாலும் கூட முருகப்பெருமானிடம் இந்த பதிகத்தை பாடி கையேந்தி அவனிடத்தில் யாசித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். அது என்ன பதிகம்னா, அண்டர்பதி குடியேற மண்டக்சுரர் உருமாற அண்டர் மனம் மகள் மீற வருளாலே அந்தரியொடு உடனாட சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் முழுமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனிவோரு மொண்டிசையன் உளபேறு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் புண்டரிக விழியான அண்டர் மகள் மளவாள புந்தி நிறை அறிவாள உயர்த்தோள பொங்கு கடலுடனாகம் விண்டுவரை இகழ்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேல தண்டரள மணிமார்ப செம்பொனலில் செரிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேஷா சந்தமும் மடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை, தன் சிறுவை அதாவது சிறுவாபுரிங்கிறத தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே அப்படின்னு இந்த பதிகம் உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கும் வரை இந்த பதிகத்தை தினந்தோறும் வீட்டில் அந்த முருகப்பெருமானிடத்தில் அந்த செங்கலும் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வச்சு பாராயணம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் கைவிடுவதே இல்லை. இந்த ஒரு பதிகத்தையும் பாராயணம் செய்து சீக்கிரமாக நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வீடு யோகம் அப்படிங்கிற அந்த யோகத்தை முருகப்பெருமான் அருளட்டும். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல் மூலமா நாங்க கொடுக்கிற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த சேனல் மூலமா நாங்க கொடுக்கிற பயனுள்ள தகவல்கள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும்.